சந்தியா சந்தியா, மணி என்ன ஆகுது? இன்னும் என்ன தூக்க வேண்டிய கிடக்குது? எழுந்து வா. அம்மா, இன்னைக்கு சண்டே தானம்மா, இன்னைக்காவது நிம்மதியாக தூங்க விடுமா. நான் போன வாரமே என்ன சொன்னேன், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீடு க்ளீன் பண்ணணும்னு சொன்னேன். நீ என்ன நீ தூங்குறதுலே இருக்கிற? இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, இன்னைக்காவது ரெஸ்ட் எடுக்க விடுங்களாம்மா. அடுத்த வாரம் பொங்கல் வரப்போகுதுமா, இன்றைக்கே வீடை க்ளீன் பண்ணணும். நீ சீக்கிரம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வா, சரியா? இன்னைக்காவது ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வீடு க்ளீனிங் இருக்குது வான்றாங்க. சண்டே ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்க. சரி வரேம்மா, நீங்கள் போங்க. சரி, நான் போய் சமையல் கட்டில் டீ போட்டுட்ருக்கேன், நீ போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா, சரியா? சரிங்கம்மா. நம்ம ஒரு பிளான் பண்ணோம், இன்றைக்கி ஃப்ரெண்டு கூட அவுட்டிங் போகலான்ட்டு. அம்மா என்னன்னா பொங்கலுக்கு க்ளீன் பண்ணு, தீபாவளிக்கு க்ளீன் பண்ணுன்னு உயிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி பண்ணுவோம், என்ன பண்ணுறது? காலைல எழுந்திரிச்சாலே சோம்பேறியாக இருக்குப்பா. சரி சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிவிட்டு போய் டீயை குடிப்போம். எப்படி தான் வீடை க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன்னு தெரிலையே. சீக்கிரம் பண்ணிவிடுவேன். இந்த தடவை அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் அடுத்த வாரம் பண்ணிக்கலான்னு பார்த்தா நாள் போனதே தெரில. பொங்கல் அடுத்த வாரம் வரப்போகுது. இன்றைக்குள்ள வீடு க்ளீனிங்கை சீக்கிரம் முடிச்சாகணும். டீயை போட்டு கொடுத்துட்டு மதியம் எதனா சிம்பிளாக செஞ்சு பார்த்துக்க வேண்டியதான். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைக்கிது. ஆனால் வீட்டிலே இருந்து வேலை செய்கிற எங்களுக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட்டே இல்லை. ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்கிற ஒரே ஆளுங்க வீட்டு பொம்பளைங்க தான். என்ன பண்ணுறது, என்ன வாழ்க்கடா இது. புலம்பிகிட்டு இருந்தால் மட்டும் என்ன ஆக போகுது? நம்ம வேலையை நம்ம பார்த்து தான் ஆகணும். நம்ம இல்லைன்னா வேறு யாருன்னா பார்க்க போகிறாங்களா என்ன? அம்மா அம்மா, இந்தா சந்தியா டீ, இதை எடுத்துக்கொண்டு ஆயா கிட்ட கொடுத்துட்டு நீயும் குடி, சரியா? ஏம்மா அந்த கிழவிக்கா நான் கொடுக்க மாட்டேன், நீ எடுத்துகிட்டு போய் கொடுமா. எத்தனை முறை சொல்லியிருக்கேன் பெரியவங்களை மரியாதை எல்லாம் பேசக்கூடாது. இந்தா எடுத்துக்கொண்டு கொடு ஆயாக்கு. சரிங்கம்மா, இனி அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், போய் கொடுக்குறேன். என்ன கிழவிக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. ஆயா இந்தாங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கு, இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா எழுந்திரிச்சிருக்க?
அதுவா, பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ணோம்ல, அதனால தான். ஆமா அத்தை, நான் தான் இவ பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ண ஹெல்ப்பாக இருப்பான்னு சொல்லிட்டு இவ்வளோ சீக்கிரம் எழுப்பி விட்டேன்.
சரி சரி, எப்படியும் இவ வேலை செய்ய போகிறதில்ல, ஃபோனு கையுமா தான் சுற்றிட்டு இருக்க போகிறா. சரி சரி, போய் சீக்கிரம் க்ளீன் பண்ணுங்க.
அம்மா எதுக்கும்மா இங்கே கூப்பிட்டு வந்தீங்க? இந்த இடம் கொஞ்சம் குப்பையாக இருக்குமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பெருக்குனா சீக்கிரம் பெருக்கிடலாம். இந்த இடத்துல தான் ஜாமான்லாம் கவுத்தணுமா, அதனால் சீக்கிரம் பெருக்கிட்டு உள்ளே போய் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிங்கம்மா.
காலையில் தான் பெருக்கி விட்டேன், அதுக்குள்ளே எவ்வளோ குப்பை வந்துடுச்சு. படா ஒரு வழியாக வெளியே பெருக்கிட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே என்னென்ன வேலை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே. தெரியாதனமாக வாயை விட்டு வந்து மாட்டிக்கிட்டோம். சந்தியா, நீ உன் செல்ஃபில் உள்ள புக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண, நான் இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன்.
சரிங்கம்மா. அம்மா மேலே ஏறி என்னம்மா பண்ணிகிட்ருக்க? இங்கே உள்ள டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்க, நீ அந்த சைடு பண்ணு சந்தியா. சரிங்கம்மா. பூ பூக்கும் மாதம் தை மாதம். உன்னை அங்கே வேலை செய்ய சொன்னால் நீ என்ன பாட்டு பாடிட்டு இருக்கிற? இல்லைம்மா, களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாடிட்டு இருக்கேன். வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஏன் பார்த்தா இவங்களுக்கு தெரியலையா நான் வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறது? இல்லைன்னா அதிசயமாக என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு வேறு கேட்குறாங்க. அதுவா சின்ன பொண்ணு, பொங்கல் வர கிட்ட நெருங்கிடுச்சுல, நான் இன்னும் வீடு க்ளீன் பண்ணலை சார், அதான் இன்றைக்கி சந்தியாவும் வீட்டில் இருக்காளா, இன்றைக்கி பண்ணி முடிச்சிடலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியா, சரிங்கக்கா. என்ன சின்ன பொண்ணு, நீ வந்து வீடு க்ளீனிங்லாம் முடிச்சிட்டியா? நான் போன வாரமே அக்கா பொண்ணு வந்திருந்தாக்கா, அவ கூட சேர்ந்து போன வாரமே வீடை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்க்கா. அப்படியா, சரி சின்ன பொண்ணு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்க்கா. வந்ததும் வந்தாங்க, கொஞ்சம் ஹெல்ப் ஆனால் நமக்காவது கொஞ்சம் வேலையாவது குறையும்ல, வந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க பாரு. இவங்க கதை பேசுகிறது இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருந்த அம்மாவையும் நிற்க வச்சு இல்லை கதை பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா சின்ன பொண்ணு, நான் இன்னைக்கு சந்தியா வீட்டில் இருந்தாலும் சரி இன்றைக்கே முடிச்சிடலாம், இன்னும் மூணு நாள் தான் இருக்குது பொங்கலுக்கு, அப்புறம் ஜாமான்லாம் போய் வாங்க போகணும்ல, அந்த மூணு நாள் எப்படி போடுவேன்னு தெரியாது, இன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டேன்னா நாளைக்கு சந்தைக்கு போயிட்டு வந்துட வேண்டியதான். சரிங்கக்கா, நீங்கள் பாருங்கள், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி சின்ன பொண்ணு, அப்புறமேட்டுக்கு வா அண்ணா. ஆமாம் ஆமாம், இப்போ பேசின கதை பார்த்தா திரும்ப வர வர சொல்லுது பாரு அம்மா. இந்த மாதிரி பேசிட்டு செஞ்சால் தான் வேலை செய்கிறதே தெரியாது, சீக்கிரம் பொழுது போகும், வேலையும் சீக்கிரம் முடியும். சரி நீ போயிட்டு அந்த ஃப்ரிட்ஜு கிட்டலாம் க்ளீன் பண்ணு, நான் இங்கே க்ளீன் பண்ணுறேன். சரி சரிம்மா. ஐயோ, கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கே இந்த லட்சணமா, இவ்வளோ ஜாமான் பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. இந்த ஜாமான்லாம் எங்கள் அம்மா எங்கே தான் வச்சிருந்தேன்னு தெரியல இவ்வளோ நாள். இந்த ஜாமான்லாம் எனக்கு சீராக கொடுத்தது டி, நான் இதை அப்படியே பத்திரமா வச்சிருந்து உன் கல்யாணத்துக்கு உனக்கு கொடுத்து விட்ருவேன். ஏம்மா இதை எடுத்துகிட்டு போயிட்டு என்னால் அங்கெல்லாம் போய் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நீயே வச்சுக்கோ. இதோட மதிப்பு தெரியாமல் பேசுகிற. அந்த காலத்துலேயே பாரு எங்கள் அம்மா எவ்வளோ ஜாமான் எடுத்து கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஆ, உங்கள் அம்மா எடுத்து கொடுத்த ஜாமாவை நீ உன்னோட வச்சுக்கோமா.
வசந்தி வசந்தி, என்ன வேலை நடக்குதா? பேச்சு சவுண்டு தான் அதிகமாக கேட்குது.
நம்ம வேலை செய்யும் போதெல்லாம் இதை உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ வந்து பேச்சு சவுண்டு தான் கேட்குதான். வேலை முடிஞ்சோடனே வந்துட்டு இதுக்கு வேறு வேலையே இல்லை. பாத்தியா, இவ்வளோ நேரம் உள்ளே உட்காந்து ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டே டிவி பார்த்துட்டு எல்லா வேலையும் முடித்த பிறகு வருது பார்த்தியா கிளவி. அத்தை ஒரு வழியாக நாங்கள் வீடை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் அத்தை.
பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டிங்களா? நல்ல விஷயந்தான்.
சந்தியாவும் கூட இருந்ததுனால சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு அத்தை.
அப்படியா, சரி வசந்தி. நான் கூட நினச்சேன் அவள் எந்த வேலையும் செய்ய மாட்டான்னு. பரவாயில்லையே, இவ்வளோ வேலை பார்த்துருக்குறா, நல்ல புள்ள தான்.
இப்போ என்ன உங்ககிட்ட அவங்க சர்டிஃபிகேட் கேட்டாங்களா என்ன? வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்றாங்க. இப்போ நல்லா பார்க்குறேன்னு சொல்லி அடுத்த பொங்கல் தீபாவளிக்கும் நம்மளே க்ளீன் பண்ண விட்டுருவாங்க. சரி சந்தியா வா, அத்தை வாங்க போய் சாப்பிட்லாம்.
சரி வா மருமவளை பேத்தி, வாங்க போகலாம்.